வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில நிஜமாவே ஒரு கதற விடுற ஸ்டோரி தாங்க சொல்ல போறேன். ஏன்னு கேக்குறீங்களா? ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் எது கிடைச்சாலும் தனக்கான ஓட்டு வங்கியாக மாத்தும். எல்லா அயோக்கியத்தனத்தையும் மறைச்சு தன்னுடைய பிம்பத்தை கட்டமைக்கும். இந்த நாட்டவே நட்டக்கமா நிப்பாட்டினதே நான் தான் அப்படின்னு நம்ப வைக்கும். இந்த வேலையத்தான் இப்பயும் மோடி செஞ்சிருக்காப்ல. அப்படி என்ன வேலை செஞ்சிருக்காரு? நேத்து குஜராத்துக்கு போனவரு அவரோடு ரோடு ஷோல யாரு பங்கெடுத்திருக்கிறாங்க? கர்னல் சோபியா குரேசி. இது வரைக்கும் அவங்க தானே திட்டிட்டு இருந்தாங்க பாகிஸ்தான்காரனுடைய சகோதரின்னு. அந்த அம்மாவுடைய குடும்பத்தை வச்சு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு இந்த ரோட் ஷோவை நடத்தி ஓட்டு பொறுக்கி இருக்கிறாரு மோடி. இந்த மோடி கும்பல் இருக்குல்லங்க, தங்களுடைய அயோக்கியத்தனம், தங்களுடைய தோல்வி, தங்களுடைய எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு புதுசு புதுசா ஐடியா பண்ணுவாருங்க. நீங்க பகல்காம் தாக்குதல்ல கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பேர் செத்து போனாங்க. இருபத்தெட்டு பேரு செத்து போயிட்டாங்க. நம்ம கேள்வி கேட்கிறோம், ஏன் அங்க ராணுவம் இல்ல, ஏன் போலீஸ் இல்ல? இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு பதிலும் கிடையாது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டி வருமேன்றதுக்காக சிறப்பு நாடாளுமன்ற கூட்டம் கிடையாது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டி வருமே அப்படின்னு எதிர்கட்சி கூட்டத்துல கலந்துக்கிறது கிடையாது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டி வருமே அப்படின்னு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது இல்ல. ஆனா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம மூவர்ண கொடியை வச்சு நாங்க போர்ல எல்லா தீவிரவாதிகளையும் அழிச்சிட்டோம். நீங்க பண மதிப்பிழப்பு வரும்போது அப்படிதான் ஏன் சொன்னீங்க, எல்லா தீவிரவாதிகளையும் நாங்க முடிச்சிட்டோம்னு. அப்புறம் தானே உள்ள வந்து சுட்டாங்க. இப்போ அந்த அஞ்சு பேரும் அவங்களோட தான் திருறாங்க. இங்க இருக்கிற ஆளுக தான் இழுபட்டுக்கிட்டு கிடக்குறோம். அப்ப உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? இந்த அத்தனை தோல்விகளையும் மறைச்சு operation sindoor அப்படின்னு ஆரம்பிச்சு பயங்கரமான பில்டப் பண்ணி ஒரு வழியா அதை முடிச்சிட்டாங்க. ட்ரம்ப் உள்ள வந்து மூக்க நுழைச்சு ஏ உட்காருங்கடா அப்படின்னு அசிங்கப்படுத்திட்டு போனதான் மிச்சம். இதை நம்ம கேட்டா கூட பதில் கிடையாது. ரஃபேல் விமானத்துடைய பாகம் கிடைக்குதுன்னு போட்டா போடுறாங்க. இத பிரான்ஸ் ஆமா இது ரஃபேல் விமானத்துடைய பாகம்னு சொல்லுது. அதை பத்திரிகைக்காரங்க வெளிப்படையாவே எடுத்து போடுறாங்க. இத கேள்வி கேட்டோம்னா ஐயோ அப்பா, இந்த நாட்டுப்பற்றே இல்லாத ஜென்மங்களை வைத்து நாங்கள் என்ன செய்வது? நீ பண்ற அயோக்கியத்தனத்தை பூரா கேட்காம இருந்தோம்னா நாங்க நாட்டுப்பற்றான ஆளு. உங்க அயோக்கியத்தனத்தை பூரா கேள்வி மேல கேள்வி கேட்டு தொலைச்சு எடுத்தோம்னா நாங்க தேச துரோகி. அப்படிதான் இந்த கும்பல் நம்மளை வச்சிருக்கோம். அதோட இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு, இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இப்பதான் முத முத மோடிஜி குஜராத்துக்கு போறாரு. குஜராத் விமான நிலையத்திலிருந்து அங்க இருக்கிற விமானப்படை, அந்த விமான படைத்தளம் இருக்கு இல்லையா, அங்க இருக்கிற விமான நிலையம் வரையும் ஒன் ஒரு ஒன்னு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் இருக்கான். அந்த தூரத்துல ரோட் ஷோ பண்ணிருக்காரு.
இந்த ரோடு ஷோ எதுக்கு பண்றாருன்னு நமக்கு புரியல. அப்படி என்னத்த அறுத்து தள்ளினாருன்னு நமக்கு தெரியல. இருபத்தெட்டு பேர் செத்து போனாங்க, அவங்களுக்கு நியாயம் கிடைக்கல. பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கல, பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதலாக அந்த அரசுக்கு துணையாவும் நிக்கல, எதிர்கட்சிகளை கூப்பிட்டு உண்மையும் சொல்லல. ஏழு குழுவை ஆரம்பிச்சு ஊர் ஊரா அனுப்பி விட்டு நான் பெரிய மொக்க, நான்லாம் அப்பயே அப்படி அப்படின்னு உருட்டி விட்டுட்டு இருக்காப்ல. இந்த லட்சணத்துலதான் மூவர்ண கொடி யாத்திரைன்னு ஊர் ஊரா யாத்திரை போயிட்டு இருக்கானுங்க. நாங்கெல்லாம் பயங்கரமான புலிங்க, பாஞ்சிட்டோம், பயங்கரமா பொறாண்டிட்டோம் அப்படின்னு கிளம்பிட்டு இருக்கானுங்க. இந்த சூழ்நிலையில அங்கேயும் ஒரு கொடி யாத்திரை நடந்திருக்கு. இந்த ரோடு ஷோக்கு மத்தியிலே கொடி யாத்திரை நடந்திருக்கு. திரங்கா யாத்திரை, மூவர்ண கொடி யாத்திரை. இந்த மூவர்ண கொடியை வச்சு எல்லாரும் கையில வச்சு ஆட்டிட்டு இருந்திருக்கானுங்க. இவரு வந்திருக்காரு. இவர் வந்தாருன்னா இவரை வரவேற்கிற ஒரு வேலையை யார செய்ய வச்சிருக்கானுங்கன்றதா இங்க முக்கியம். இந்த சோபியா குரேசி என்கிற கேர்னலுடைய குடும்பத்தை வச்சு வரவேற்க விட்டுருக்காங்க. என்ன அவசியம் இருக்கு, என்ன தேவை இருக்கு? சோபியா குரேசி இந்த இந்திய படையில, விமான படையில ஒரு முக்கியமான கேர்னல், அவ்வளவுதான். இந்த போர்ல அவங்களுடைய பங்களிப்பு உண்டு, ஆமா. ஆனா பாஜகவினுடைய டீம் கிடையாது இல்ல, கிளை நிறுவனம் கிடையாது இல்ல. இங்க இருக்கிற ராணுவம் பாஜகவுல மாணவர் அமைப்பு, மகளிர் அமைப்பு இருக்கிற மாதிரி ராணுவ அமைப்பு கிடையாதுல்ல. அது இந்தியாவினுடைய சொத்து, இந்தியாவினுடைய அமைப்பு இல்லையா? அதை எப்படி நீங்க பயன்படுத்த முடியும்? அப்ப குரேசி அவர்கள் வென்றத, சோபியா குரேசினுடைய வெற்றியை அவர்களுடைய அழுத்தமா பதிவு செய்த அந்த நாட்டுப்பற்றை நீ எப்படி ஓட்டா அறுவடை பண்ணுவ? இப்ப இதன் மூலமா நீ என்ன சொல்ல வர்ற? குரேசி நம்ம பிள்ளைதான்ப்பா, அந்த குடும்பமே நமக்கா நிக்குது வருங்க அப்படி சொல்ல வர்றியா? அதானே இதுல நடந்திருக்கு. குரேசியோடைய பிறந்த இரட்டை சகோதரர்கள் ரெண்டு பேரு வந்து தங்கச்சிங்க ஒன்னா பிறந்திருக்காங்க. அந்த இரட்டை சகோதரிகள் இவரை வரவேற்று பேசி இருக்கிறாங்க. சைனா, சுன்சாரா, இந்த ரெண்டு பேர் இரட்டை சகோதரிகள். அவங்களுடைய கூட பிறந்த ரெண்டு ரெண்டு பிள்ளைகள், ரெட்டை பிள்ளைங்க அடுத்து பிறந்திருக்கு. சஞ்சய் குரேசி அவருடைய அண்ணன், அவங்க ஃபேமிலி எல்லாரும் போய் நின்னு மலர் தூவி வரவேற்றிருக்கிறாங்க. என்ன ஆச்சரியம்னா, எதுக்குடா அவங்கள கூட்டு வந்து நிப்பாட்டினீங்க? அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? நான் பெருசா அறுத்து தள்ளிட்டேன் பாருங்க, அவங்க குடும்பமே சொல்லுது அந்த உண்மைய, அப்ப ஊராரும் ஏத்துக்கங்க, அதான அர்த்தம். நீங்க உங்களுடைய உளவுத்துறை தோத்து போச்சு, உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் ஆயிருக்கு, இதை நம்ம கேட்டோம்னா நாங்க பெருசா பண்ணிட்டோம், அடிச்சிட்டோம், நொறுக்கிட்டோம், முடிச்சிட்டோம் அப்படின்றத காட்டுறதுக்காக இந்த சோபியா குரேசினுடைய குடும்பத்தை கூட்டு வந்து மக்களை நம்ப வைக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? மக்கள் கேள்வி ஏற்றக்கூடாது, மக்களை எதிர்த்துறக்கூடாது. அப்போ இவங்களெல்லாம் வச்சு வச்சு டப்பு டப்பு டப்புன்னு வாய் அடைச்சு விட்டுறது, அல்லது வேறு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது. நாங்க இஸ்லாமியர்களோடு அரவணைப்பா இருக்கோம், இஸ்லாமியர்களே எங்களை மதிக்கிறாங்க, இஸ்லாமியர்களே எங்களுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க, இஸ்லாமியர்களே ஆபரேஷன் செந்தூரை வரவேற்கிறாங்க, அப்பனா நாங்க எவ்வளவு பெரிய யோகியங்க தெரியுமா அப்படின்னு உருட்டி விடுறது. அதானே இதுல இருக்கு. வேற என்ன அரசியல் இருக்கு? நேர்மையானவர் இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? இவ்வளவு கேவலப்படுத்தினானே இந்த அம்மா சோபியா குரேசிய ஒரு எம்பி போய் செல்லையில அடிச்சிருக்கணும்ல, பொல்லேர்னு போட்டிருக்கணும்ல, போடலையே.
நேத்தி நேரம் அவ்வளவு அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க மக்களை, அதை பத்தி பேசலை நீங்க. அப்ப என்ன நடக்குது இங்க? எல்லாத்தையும் ஓட்டா மாத்துவீங்களா மிஸ்டர் மோடி? கேவலமா இல்ல? ஒரு குடும்பத்தை இழிவுபடுத்துவீங்க. பாகிஸ்தானுடைய சகோதரின்னு கூச்ச நாச்சலாம நீங்க தான் சொன்னீங்க. உங்க அல்லுசில் ஐம்பத்தாறு பாஜக கும்பல் தான் சொல்லுச்சு. இன்னும் எந்த மூஞ்சியை வச்சு அவங்கள காமிச்சு ஓட்டு பொறுக்குறீங்க குஜராத்ல? அசிங்கப்படுங்க மிஸ்டர் மோடி, கேவலமா இருக்கு.